தேங்காய் நார் சார்ந்த தொழிலுக்காக மத்திய மாநில அரசுகள் தரும் மானியத்தை பெறுவதற்காக இருவேறு நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு மோசடி நடைபெறுவதாக விவசாயிகள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் தேங்காய் நார் தொழில் வளர்ந்து வருகிறது. தேங்காய் நார்களை பயன்படுத்தி 32 பயன்பாடுகளுக்கான பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த தேங்காய் நார் சார்ந்த தொழிலை குழுவாக தொடங்கும் போது மத்திய கயிறு வாரியம் மற்றும் மாநில அரசு சார்பில் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியில் தேங்காய் நார் தொழிலுக்கான மானியம் பெறுவதில் மோசடி நடைபெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. காங்கேயம் காயர் கிளஸ்டர் என்ற பெயரில் குழுமம் ஆரம்பிக்கப்பட்டு அதில் பல்வேறு நிறுவனங்கள் உறுப்பினர்களாக காட்டப்பட்டு தேங்காய் நார் தொழிலுக்காக 3 கோடி ரூபாய் வரை மானியம் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அதே நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் காங்கேயம் காயர் கிளஸ்டர் குழுமத்திற்கு சில கிலோமீட்டர் தொலைவிலேயே அமராவதி காயர் கிளஸ்டர் என்ற குழுமத்தை தொடங்கி மானியத்திற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்கிறார்கள் விவசாயிகள். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட ஆவணங்களின் மூலம் இது தெரிய வந்ததாகவும் கூறுகிறார்கள்.
அங்கே இருக்கிற காங்கேயம் காயர் கிளஸ்டரில் இருக்கிற போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் இங்கே அமராவதி காயர் ப்ரொடியூசரில் இருக்கிற போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ரெண்டு பக்கமும் வந்து ஒரே போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. அப்படி அப்போ வந்து அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காங்கேயம் காயர் கிளஸ்டருங்கிற நிறுவனத்தில் வந்து மானியம் வந்து பெற்றுட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதே உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்து அமராவதி காயர் ப்ரொடியூசர் நிறுவனத்துலேயும் வந்து நம்ம மானியம் வந்து நம்ம வாங்க முடியும்?
அது மட்டுமின்றி கள ஆய்வு செய்தபோது அமராவதி காயர் கிளஸ்டர் குழுமத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் நிறுவனங்கள் அவை பதிவு செய்யப்பட்ட முகவரியில் இல்லை என்கிறார்கள். மேலும் இந்த மோசடியில் அரசு அதிகாரிகளுக்கு பங்கு இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஒரு சில இடத்துக்கு களத்தில் போய் பார்த்ததுல அந்த மாதிரி கம்பெனி அந்த பகுதியிலேயே இல்லை, அந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு தெரியல. அப்போ இதனுடைய பின்புலம் என்ன? இப்போ இதில் நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் என்ன நடக்குதுன்னா, மானியத்தை அரசிடமிருந்து பெறுவதற்கு தனியாக சில அரசு அலுவலர்களுக்கும் சில புரோக்கர்களுக்கும் 20% இந்த மானியத்திலிருந்து கமிஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
விவசாயிகளின் புகார் எதிரொலியாக அமராவதி காயர் கிளஸ்டருக்கான மானியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த புகார்கள் தொடர்பாக காங்கேயம் காயர் கிளஸ்டர் மற்றும் அமராவதி காயர் கிளஸ்டர் நிர்வாகிகளிடம் பேசினோம். அப்போது அவர்கள் அரசு வழிகாட்டுதலை பின்பற்றி நிறுவனத்தை நடத்தி வருவதாக தெரிவித்தனர். விவசாயிகளின் புகாரில் உண்மை இல்லை எனவும் அவர்கள் தெரிவித்தனர். மாவட்ட தொழில் மைய அலுவலர் தெய்வமணியிடம் இதுகுறித்து கேட்டபோது புகாரின் அடிப்படையில் இரு தரப்பினரிடமும் விசாரித்துள்ளதாக தெரிவித்தார். முறையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றியிருந்தாலே மானியம் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் காங்கேயம் காயர் கிளஸ்டருக்கு வழங்கப்பட்ட மானியம் குறித்து விசாரிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். தகுதியான விவசாயிகளுக்கு மானியம் கிடைக்க வேண்டும் என்பதே அவர்களது கோரிக்கையாக உள்ளது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஹலித் ராஜாவுடன் திருப்பூரிலிருந்து செய்தியாளர் சுரேஷ்குமார்.